டிஎம்கே ட்ரஸ்ட்ல எத்தனை கோடி இருக்கு? யாருக்கு வச்சிருக்கிறீங்க அதெல்லாம்?
டிஎம்கே ட்ரஸ்ட்டுக்கு டிஎம்கே தான் வச்சிருப்பாங்க.
யார் வச்சிருக்கிறா?
யார் வச்சிருக்கணும்? அவங்க தான் வச்சிருப்பாங்க.
முன்னாள் முதலமைச்சர் வச்சிருந்தாரு, இப்போ இந்நாள் முதலமைச்சர் வச்சிருக்கிறாரு, இன்னும் வரப்போக முதலமைச்சர் வச்சிருப்பாரு. மற்றவங்களாம் பைத்தியக்காரங்க.
ஆமாங்க.
டிஎம்கேல இருக்கவங்களாம் மற்றவங்களாம் பைத்தியக்காரங்க.
பின்ன எடுத்து இல்ல, அது பின்ன எடுத்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. முதல்வர் முதற்கொண்டு எல்லாருமே கிறிஸ்துமஸ்னா அவ்வளவு சந்தோஷமா வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
அது அரசியல்,
நீங்க அந்த அந்த விஷயத்த நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அது அரசியல், அது அரசியலுங்க.
நீங்க எங்க ஏரியால பண்ணலன்றதால பெரிய குற்றச்சாட்டா இருக்கே.
அது எங்கேயோ போயிட்டு ஒரு சீன் காமிக்கிற மாதிரி நான் கிறிஸ்தவர்களுக்காக நான் எப்பவும் பாடுபடுறேன், சிறுபான்மைக்காக பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் விழா நடத்துறது.
தீபாவளிக்கு கூட தான் வாழ்த்து தெரிவிக்கிறது இல்ல. அந்த டைம்ல நீங்க வந்து அப்ப இந்துக்கள் என்ன குரல் கொடுக்குறீங்க?
திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யாரும் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. கேட்டா நான் கிறிஸ்தவன் சொல்றாங்க. எங்கள்கிட்ட வந்து நான் கிறிஸ்டியனு அப்படின்னு சும்மா அந்த நடிப்புலாம் இருக்கக்கூடாது. விளங்குதா? போதும் உங்க நடிப்புலாம். மீசால தூக்கி உங்களை உள்ள போட்டது இப்ப இருக்கிற முதலமைச்சரே மீசா சட்டத்துக்குள்ள ஜெயிலுக்கு போனவர். யார் போட்டதுங்க? பிஜேபியை போட்டுச்சு. சரி, அதை விடுங்க. இந்த 2G வழக்குன்னு யாருங்க போட்டா? பிஜேபியை போட்டுச்சு. இப்போ நானா சொல்றேன், உங்களுக்கு பிஜேபி இது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. பேசாம பிஜேபி கூட வந்து சேர்ந்துருங்க. நான் வேணா பிரதமர்கிட்ட பேசுறேன் இவங்களுக்காக. ஆலோசனை கூட்டம் கூட நடத்திட்டுங்க. இன்னும் பிரதமர் வேட்பாளர் அவங்களால சொல்ல முடியல யாருன்னு.
சொன்னாங்களே, தெரியாதா உங்களுக்கு?
யாரு யாரு
மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்கணும்னு முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்களே,
முன்னிலை தான் படுத்தினாங்க, இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலைங்க.
மும்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப வேற யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அருமையான மாநில தமிழக முதலமைச்சர் அவரை தான் பிரதமராக போறாங்க. ஆனா அந்த பேரிடருடைய இதுல இருந்தா இப்ப 400 கோடி கொடுத்துருக்குறாங்க. அதுல இருந்து தானே கொடுத்துருக்காங்க, நிதி கொடுத்துருக்காங்க.
அது எவ்ரி இயர் கொடுக்க வேண்டிய ஃபண்ட், எவ்ரி இயர் கொடுக்க வேண்டிய fund, regular fund.
Regular fund தானே கொடுத்தாங்க இல்லையா? வேண்டான்னு மறுக்க வேண்டியதானே நீங்க?
பட் இது ரெகுலர் ரெயின் கிடையாது இல்லை இது.
அப்படி இல்லைங்க, வேண்டாம் நீங்க சொல்ல வேண்டியதுதானே.
ஏன் வேண்டாம்னு சொல்லணுமா? என்ன வேண்டாம்னு சொல்லணும்?
எனக்கு ஃபண்டு வேண்டாங்க, மத்திய குழு ஃபண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம், மத்திய அரசு எனக்கு ஃபண்டு கொடுக்க வேண்டாம், நாங்களே கொடுத்துக்கிறோன்னு சொல்ல வேண்டியது தானே.
ஏன் சொல்லணும்? அப்படி பார்த்தாக்கா உங்க மாநிலத்துல இருந்து ஜிஎஸ்டி வேணாம்னு மத்திய அரசு சொல்ல போறாங்க. டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில anglican church arch bishop Samuel அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. குணசேகரன் சாமுவேல் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேன்.
சூப்பர். ஸோ கிறிஸ்மஸ் எப்படி போச்சு?
கிறிஸ்மஸ் நல்லா எப்பவும் போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த முறை எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இல்லாமல் இருந்தது. ஏன்னா பாவம் நம்முடைய தென் தமிழ்நாட்டில் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அது எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால இருந்தாலும் இயேசு அவர்களுக்காகவும் பிறந்தார்.
கிறிஸ்மஸ் நீங்க யாரோட கொண்டாடுனீங்க? அப்புறம் சென்னையில நீங்க ஒரு கொண்டாட்டத்துல ஈடுபட்ட மாதிரி இருக்கு. எங்க?
ஆமாம் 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 ஆமாம். என்னுடைய பகுதியில் ஆலந்தூர் தொகுதியில் அருமையான பிஜேபி அவளிடத்துல ஒரு சின்ன கோரிக்கை நான் வைத்தேன்.
ம் ம்
மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்க, கிறிஸ்மஸ் விழா ஏன் நடத்தக்கூடாது, மக்களுக்கு ஏதாவது உதவி செய்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொன்ன உடனே ஏறக்குறைய 500 பேருக்கு அன்னதானமும் இன்னும் ஒரு 500 பேருக்கு இனிப்பு வழங்கி அருமையான ஒரு கேக் கட் பண்ணி நாங்களும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து காட்டினார்கள் ஆலந்தூர் தொகுதியில்.
ஓகே.
இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அதுதானே முக்கியம்.
ஓகே. அல்ல, பிஜேபி வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல விழா எடுத்திருக்காங்க, நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்க எல்லாம் சொன்னீங்க, ஓகே. பட் அந்த இடத்துல கூட நீங்க திமுக அதிகமா தாக்கி பேசிருக்கீங்களே, எதுக்கு, என்ன அவசியம் இருக்கு அப்படி தாக்கி பேசணும்?
உண்மைதானங்க. இது வரைக்கும் நான் அந்த ஆலந்தூர் தொகுதியில ஏறக்குறைய 59 ஆண்டுகளாக இருக்கிறேன். ஒரு முறை கூட கிறிஸ்துமஸ் விழாவை திமுக இது வரைக்கும் அந்த தொகுதியில் எடுத்ததே கிடையாது. ஏன் அங்க இருக்கிற ஒரு எம்எல்ஏ, வட்ட செயலாளரோ அல்லது மாவட்ட செயலாளரோ இது வரைக்கும் செய்ததே கிடையாது. ஆனா பிஜேபி அதை செய்துச்சு. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்க அந்த தொகுதியில செஞ்சதில்ல அப்படின்னா முதல்வர் முதற்கொண்டு எல்லாருமே கிறிஸ்துமஸ்னா அவ்வளவு சந்தோஷமா வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
அது அரசியல்,
நீங்க அந்த அந்த விஷயத்த நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அது அரசியல், அது அரசியலுங்க.
நீங்க எங்க ஏரியால பண்ணலன்றதால பெரிய குற்றச்சாட்டா இருக்கே. அப்ப இது அப்ப நீங்க அரசியல் தானே பண்றீங்க?
இது அரசியல் கிடையாது.
உங்க தொகுதியில மட்டும் பண்ணலங்கிறது அரசியல் தானே?
அப்படி இல்லைங்க. என் தொகுதின்னு நான் வாழ்ற இடத்துல வந்து அருமையான பிஜேபி மாவட்ட செயலாளர் வந்து, முன்னாள் எம்எல்ஏ வந்து அந்த தொகுதி மக்களுக்காக செய்யறது தான் முக்கியமான காரியம். நான் அதுதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எந்த அரசியல்ல யார் ஈடுபட்டாலும் சரி, உங்க தொகுதி மக்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல நீங்க செய்யுங்க. எங்கேயோ போயிட்டு ஒரு சீன் காமிக்கிற மாதிரி நான் கிறிஸ்தவர்களுக்காக நான் எப்பவும் பாடுபடுறேன், சிறுபான்மைக்காக பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் விழா நடத்துறது இது எல்லாரும் செய்வாங்க.
ஏங்க பொதுவா தான் எடுக்க முடியும். அதுக்காக வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ஊர்லயும் போயிட்டு உங்களை மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பர்டிகுலர் அவங்கள ஸ்பெண்ட் பண்ணி செய்ய முடியும்.
நான் திரும்ப உங்கள்ட்ட சொல்றேங்க, ஆலந்தூர் தொகுதியில திமுக உடைய எம்எல்ஏ தான் அங்க இருக்கிறார். அவர் தான் இப்போ தேர்வு செய்யப்பட்டவராக இருக்கிறார். ஆலந்தூர் தொகுதி திமுக உடைய தொகுதி இப்போ இருக்குது. ஏன் அந்த திமுக எம்எல்ஏ அங்க வரல இந்த கிறிஸ்துமஸ் விழா நடத்துறதுக்கு?
திமுக தலைமை வாழ்த்து சொன்னாலே ஒட்டுமொத்த மக்களுக்கும் போக வேண்டிய விஷயம் தானே.
இது என்ன தமாஷா இருக்குது?
தமாஷா இல்ல, இது சீரியஸ் கன்சர்ன்.
ஏங்க எப்படிங்க சீரியஸா இருக்க முடியும்?
ஆமா.
ஏங்க எங்க அப்பா வந்து வாழ்த்து சொல்லிட்டா என் பிள்ளை எதை கேட்பான, என் தகப்பன் ஏன் சொல்லன்னு என் பிள்ளை கேட்பான்ல.
ஏங்க நீங்க இதுக்கே நீங்க இப்படி சொல்றீங்க. நீங்க வேற ஒரு பக்கம் பிஜேபி வேற புகழ்ந்தும் சொல்றீங்க, சப்போர்ட் பண்றீங்க. அதே மாதிரி தீபாவளிக்கு கூட தான் வாழ்த்து தெரிவிக்கிறது இல்ல. அந்த டைம்ல எல்லாம் நீங்க வந்து அப்ப இந்துக்கள் என்ன குரல் கொடுக்குறீங்க?
அதை தான் நானும் சொல்றேம்மா. நானு
இல்ல ஏரியாக்குள்ளேயே வரலன்றதுக்காக நீங்க சொல்றீங்களே, அங்க வந்து வாழ்த்து கூட தெரிவிக்கலையே.
இல்ல அப்படி சொல்லு இல்ல, இந்த முறை தீபாவளிக்கு என் நண்பர்கள்லாம் நான் வாழ்த்து சொன்னேம்மா.
அப்போ
நான் கிறிஸ்தவன் தான்மா, ஆன்மீகவாதி, அது கிறிஸ்தவத்தில் ஒரு பேராயர் நான். சிலர் என்கிட்ட சொன்னாங்க, நீ தீபாவளிக்கெல்லாம் வந்து நீ வாழ்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு சிலர் சொன்னாங்க. ஆனால் என்னுடைய நண்பர்கள் 90% பிற மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள்.
உங்களை விடுங்க, உங்களை விடுங்க, நான் சொல்றது
அதைத்தாம்மா, அதுக்கு தாம்மா திரும்ப திரும்ப நான் சொல்றேன்.
திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யாரும் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. கேட்டா நான் கிறிஸ்தவன் சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, நீ இந்து சொன்னாலும் நான் சந்தோஷப்படுவேன், நீ என்ன முஸ்லீம் சொன்னாலும் சந்தோஷப்படுவேன், நான் எல்லா மதத்துக்கும் சம்மதம் அப்படின்னு என்னங்க அர்த்தம்?
நல்லதானே, எம்மதமும் சம்மதம் தானே.
நல்லதா? எப்படி எம்மதம் சம்மதமாக முடியும்?
அப்பதானே ஒற்றுமையா கொண்டு போக முடியும்.
என்னத்தை கொண்டு போக முடியும்?
என்ன சார் பேசுறீங்க நீங்க?
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் என்ன பண்ணுங்க, இந்த அரசாங்க பள்ளியில அல்லது அரசாங்க பள்ளியிலேருந்து வெளியே வராங்கல்ல, டிசியில் ஒரு இது வரும், ரிலிஜன் அப்படின்னு ஒன்று வரும். அது எடுத்துட சொல்லுங்க நம்ம. அட்மிஷன் போடும் போதும் என்ன ரிலிஜன் கேட்குறாங்க, டிசி கொடுக்கும் போதும் என்ன ரிலிஜன் போடுறாங்க. ஏன் போடுறாங்க அதை? எம்மதம் சம்மதம் தானே, போட்டுற சொல்லுங்க. அந்த மாதிரி போட சொல்லுங்க பார்ப்போம். செய்ய சொல்லுங்க.
அது எடுத்துட்டா எல்லாம் ஒன்னாயிடுமா?
அப்போதான் எம்மதம் சம்மதம். அது வரைக்கும் கிடையாதுங்க.
அவங்க ஃபர்ஸ்ட் எடுக்க விடு, அவங்க விடுங்க.
அப்போ இவங்க பேச்சு பேசுற பேச்சு உண்மை நான் ஏற்றுக்கொள்வேன். நான்
அப்ப எடுக்கிறேன்னு சொன்னா மத்தவங்க எல்லாரும் சைலண்டா சூப்பரா ஓ சூப்பர் அப்படின்னு எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
அப்படி கிடையாதுங்க.
முதல்ல யார் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? எப்படி எடுக்க முடியும்?
எப்படி எடுக்க முடியும்னு சொல்லிட்டீங்கல்ல.
கேட்கிறேன், எப்படி எடுக்க முடியும்? உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கிறேன்.
இல்ல ஏன் எடுக்க முடியாதுன்ற எம்மதம் சம்மதம் நீங்க சொல்ல தெரியுது இல்ல, அதை செயல்ல காட்டுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது இந்த அரசியல் பேச்சு, இந்த இந்த நடிக்கும் போது வசனம் பேசுறாங்களே, அந்த மாதிரி இந்த வசனம் பேசலாம் வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். இந்த வசனங்கள்லாம் நடிப்போட வச்சுக்கோ. இங்க மக்கள்கிட்ட நடிக்கணும்னு நினைக்காது. நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, சரிங்களா? எங்கள்கிட்ட வந்து நான் கிறிஸ்டியனு அப்படின்னு சும்மா அந்த நடிப்பெல்லாம் இருக்கக்கூடாது. விளங்குதா? போதும் உங்க நடிப்புலாம். பூச்சாண்டி காட்டுறது, கேட்கறதுக்கு ஆள் இல்லைனாலும் நீங்க என்ன வேணா, நான் கிறிஸ்தவன்லாம் ஏமாந்தவன், அதனால நீ நான் கிறிஸ்தவன் அப்படின்னு நீ சொல்லிட்டா நீ கிறிஸ்தவன் ஆயிடுவியா?
சரி, இப்ப பாஜக மட்டும் உங்களுக்கு இப்ப என்ன பண்ணிட்டாங்க? நீங்க ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்க.
கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இப்போ என்னையும் கூப்பிடணும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கு. இது வரைக்கும் பாஜக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி இருக்காங்களா?
ஏன் பொதுவா எப்பவுமே வாழ்த்தும் தெரிவிப்பாங்க, கலந்துக்கிறாங்க, பல நிகழ்ச்சிகள் இருக்கே.
அப்போ நீங்களே சொல்றீங்க. அப்போ பிஜேபி பல நிகழ்ச்சி பண்றாங்க, நீங்களே சொல்றீங்கல்ல.
நிகழ்ச்சி இருக்குங்க. ஆமாங்க, பண்றாங்க தாங்க.
பண்றாங்க இல்லையா?
ஆமா,
அதனாலதான் அவங்கள வாழ்த்துறேன் நான்.
இது திமுக கூட பண்றாங்க. எல்லா பண்டிகைகள் வரும்போது எல்லா நிகழ்ச்சியும் கலந்துக்கிறாங்க.
ஏங்க, திமுக பண்றது வந்து ஒரு அரசியலுங்க, பாஜக அரசியலுக்காக பண்ணலையே. ஏன்னா ஏன் சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் பாஜகவுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனா நீங்க சொல்ற வண்ணமாக அவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றாங்க. ஆனா இவங்க அரசாங்கத்தில் இருக்கிறதுனால சொல்றாங்க, சிறுபான்மையினுடைய இது ஆதரவு தேவைக்காக சொல்றாங்க, மற்றபடி அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன் அவரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா. இந்துக்களுடைய ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க என்ன சொல்ல முடியுதான்னு நான் பாக்குறேன். நான் சொன்னார்ல அவரு, நான் கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லிட்டார்ல, இந்துக்கள் எனக்கு தேவையில்லைங்க, நான் கிறிஸ்தவன் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், நான் பாக்குறேன்.
சொன்னாலும் சொல்லல
நான் அதான் அர்த்தம்.
இன்டர்நெட்டா அப்படிதானே மீனிங்க.
அதை சொல்ல சொல்லுங்க, வாய் நிறைய சொல்ல சொல்லுங்க. உடனே பின்னாடியே சொல்லிட்டாரு பாருங்க, நீ இந்துன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன், நீ முஸ்லீம் சொன்னாலும் ஏத்துக்குவேன். வாய் தவறி வந்துடுச்சு நான் கிறிஸ்தவன் சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடியே என்ன சொல்றாரு சமாளிக்கிறதுக்காக, நீ இந்துன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன், நீ முஸ்லீம் சொன்னாலும் ஏத்துக்குவேன். டேய், எனக்கு கோபம் வருது, வீணா பேச வச்சிடாதீங்க என்ன, சரிங்களா? அதாவது தெளிவா பேசணும். விளையாட்டுத்தனமா விளையாட்டுத்துறையில இருக்கிற இங்கே காட்டக்கூடாது, நடிக்கிற வசனால இங்கே பேசக்கூடாது. இன்னும் கிறிஸ்தவன் ஏமாந்தவனா இருக்க மாட்டான், புரியுதா? கேள்வி கேட்க நான் ஒருத்தனாவது ஒருத்தன் இருப்பேன், நிச்சயமா கேட்பேன் நான்.
நீங்க இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நீங்க ஒருத்தனாவது அப்படின்றது நீங்க ஒருத்தரா தான் இவ்வளவு பேசுறீங்க. மத்தவங்க யாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க சார்ந்த ரிலிஜன்ல இருந்து கூட வரலையே.
கிறிஸ்தவத்திலே கேள்வி கேட்கறேன்னு நீங்க சொல்றீங்க, இருக்க மாட்டாங்க தான்.
ஆமா ஆமா.
நமக்கு ஏன் வம்பு? உடனே இவன் என்ன பண்ணுவான், கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருவான்னு எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன் மடியில கனம் இல்லை. மற்ற கிறிஸ்தவ தலைவருங்க பாருங்க, எல்லார் பேரிலும் மோசடி வழக்கு இருக்குது. அதனால பயந்து போய் எல்லாம் அவங்க கிட்ட அடைக்கலம் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. எனக்கு ஒரு வழக்கம் கிடையாது. நான் யார்கிட்டையும் மோசம் பண்ணலை, நான் எந்த நிலத்தையும் அபகரிக்கலை, நான் தைரியமா இருக்கிறேன். நான் ஏன் பயப்படணும்? நீ தவறு செய்தால் நிச்சயம் சுட்டி தான் காட்டுவேன் நான். எனக்கு நல்ல அரசாங்கம் வேணும். நான் ஓட்டு போட்டிருக்கேன்ல, அப்ப நான் கேள்வி கேட்பேன்ல. என் மக்கள் உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா, அப்ப நான் கேள்வி கேட்பேன்ல. என் மக்களுடைய சார்பில் நான் கேட்கறேன், நான் கேட்க தான் செய்வேன். நான் நீ தவறு பண்ணா நான் கேட்க தான் செய்வேன்.
இப்ப தமிழக அரசியல் எடுத்துப்போம். இன்னைக்கு வந்து அதிமுக பொதுக்குழு நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
சரிங்க,
குறிப்பா வந்துட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, பிஜேபியோட எக்காரணத்தை கொண்டு கூட்டணி இன்னைக்கு கிடையாது சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷங்க. இப்போ நீங்கள் கூட்டணி வந்தால் தான் நாங்கள் ஜெயிக்க போகிறோமா, பிஜேபி ஜெயிக்க போதா அப்படின்னு அவருடைய நினைப்பா இருந்துச்சுன்னா, அவரு சொல்ற, அவர் என்ன சொல்லுவாங்க, யானை தானே என்ன செய்யுமா, தலையில மண்ணள்ளி போட்டுக்குமா.
உங்களுக்கா அது எப்படி மண்ணள்ளி போட்டுக்கோ?
நீங்க
இதுக்கு முன்னாடி வந்துட்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆண்டு இருக்கு, அதிமுக ஆட்சியில இருந்திருக்கு, இப்போ பிஜேபி கூட்டணியில இருந்து தனித்தனியா இருக்காங்க.
ஏங்க 10 வருஷமா நான் ஒரு கேள்வி கேட்கறேங்க.
இப்போ கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே வந்து மண்ணு வாரி போட்டான்னு என்ன அர்த்தம்?
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேங்க.
ம்
இப்போ அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு கூட இருந்திருந்தா 10 வருஷம் அவங்க தான் ஆட்சி செய்தாங்க.
ம்
அண்ணா திமுக இந்த வருஷம் அவங்க தான் வந்திருப்பாங்க. ஆனா ஒரு நல்ல தலைமையை உனக்கு கொடுத்தாங்க. இவரா நின்று ஜெயிச்சு என்ன பண்ணல, அதிமுக ஆட்சி வரல, சரிங்களா? அம்மையாரை பார்த்து ஓட்டு போட்டு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அருமையான அம்மையார் சசிகலா அவங்க என்ன பண்ணாங்க, எடப்பாடி அவர்களை நீங்க இருந்துக்கிடுங்க, முதலமைச்சராக இருங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, சரியா? அதனால எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். ஏங்க இந்த முறை அவரால் ஜெயிக்க முடியல?
எப்ப ஜெயிக்க முடியல?
இந்த முறை ஏன் ஜெயிக்க முடியல அவரால்?
ம்
ஏங்க உங்க கையில தானங்க ஆட்சியே இருந்தது.
ஓகே, அப்ப பிரச்சனைகள் சென்று போயிட்டு இருந்தது, அதனால ஒரு டிராபேக் இருந்தது.
பிரச்சனைகள் என்னங்க போய், ஏங்க உங்க ஆட்சி இருக்குதுங்க, நீங்க என்ன வேணா செய்திருக்கலாமே.
ம்
அப்ப மக்களுடைய தீர்ப்பு என்ன? நீங்க சரியில்லை. அப்ப சரியில்லாத ஆளு எங்களோ பிஜேபியோட கூட்டணி இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே.
ஓகே, இப்படி நீங்க சொல்றீங்க.
ஆமா.
பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இல்லை அப்படின்னா இங்க வந்து பலவீனம் ஆகாதா ரெண்டு கட்சிக்குமே?
யாருக்கு பலவீனம் ஆகுன்றீங்க நீங்க?
அப்ப மும்முனை போட்டியா மாறாதா? திமுக இப்ப ரூலிங்ல இருக்காங்க, யாருக்கு வசதி?
ரொம்ப வசதிங்க பிஜேபிக்கு வசதி. இப்போ இந்த மாதிரி மும்முனை போட்டி இருப்பது இப்ப என்ன ஆகும்னா, இப்ப நான் என்ன சொல்றேன், திமுக பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அண்ணா திமுக பிடிக்காதவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க.
என்ன வசதி? எந்த ஆங்கிள், எந்த ஒரு முறையில சொல்றீங்க?
இப்போ அவருடைய எல்லாருடைய வாக்குகளும் இப்ப யாருக்கு வரப்போகுது? பிஜேபிக்கு வரப்போகுது. அதான் நடக்க போகுது. அதனால நிச்சயமா நான் சொல்றேன், 25 தொகுதிகளில யூகம் இல்லைங்க, நிச்சயமா தான் நடக்க போகுது.
இது வந்து உங்களுடைய வியூகமா?
நீங்க வேணா பாருங்க. நான் திரும்ப அதான் சொல்றேங்க, நான் அதாவது திமுக நல்லா செய்யும் நினைச்சு என்ன பண்ணாங்க, வாக்களித்தாங்க. கடந்த 3 வருஷமா திமுக சரியா செயல்படலை, மக்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இனிமே நம்ம வந்து திமுக வாக்களிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
நீங்க அப்படியே ஜஸ்ட் லைக்
அதே வண்ணமாக ஏறக்குறைய 10 ஆண்டுகளா அதிமுக இருந்தது. ஆனா இந்த முறை கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி சட்டசபை எலெக்ஷன் நடந்த சமயத்துல மக்கள் என்ன பண்ணல, ஏடிஎம்கேக்கு அதிமுகவுக்கு வாக்கு வங்கிகளை கொடுக்கவே இல்லை. இதுல இருந்து என்ன விளங்குது? இனிமே அதிமுக உடைய காரியம் தமிழ்நாட்டுல கதை நடக்காது. என்ன வேணா பேசலாம், அவங்க பேசிக்கலாம், வேற வழி கிடையாது.
சரி, பிஜேபிக்கு எப்படி நீங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு பிஜேபி வளர்ந்துடுச்சுங்க.
வளர்ந்துடுச்சு.
ஆமா, நல்லா வளர்ந்துச்சு, தமிழ்நாட்டுல நல்லா வளர்ந்துடுச்சுங்க.
ஏதாச்சும் உதாரணம் சொல்ல முடியுமா? எந்தெந்த முறையில நீங்க சொல்லி நீங்க வளர்ந்துடுச்சுன்னு எதை வச்சு நீங்க ரிட்டைர்மெண்ட் பண்றீங்க?
ஒரே ஒரு சின்ன உதாரணம், அருமையான நம்முடைய பிஜேபியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவங்க வந்து என்ன பண்ண, பாத யாத்திரையை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்க கட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் தான் இருந்தது. ஆனா போக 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 பாத்தீங்கன்னா அந்த பாத யாத்திரையில நல்ல பயங்கரமான மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வளர்ச்சியின் காரியம் தானே, இது நல்லது தானே செய்திருக்கிறாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெளிவு பெறுது? மக்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நேற்று நடந்த கிறிஸ்துமஸ் விழாங்க, அருமையான பிஜேபி பிரமுகர்கள்லாம் என்னை கூப்பிட்டாங்க. அங்கே உள்ள லோக்கல் ஆலந்தூர் தொகுதியில் உள்ள மக்கள் என்ன, அந்த பிஜேபி உறுப்பினர்கள் என்னை கூப்பிட்டாங்க, வாங்க bishop நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து கேக் வெட்டுங்க கிறிஸ்துமஸ் விழா. நான் மனதில் என்ன நினச்சிட்டு போயிருந்தா, மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் இருக்க போகிறாங்க, என்னத்த கூட்டம் இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு போனேன். அங்கே போனால் ஏறக்குறைய 500 பேர் நிற்கிறாங்கங்க. எனக்கே ஆச்சரியம் வந்து பிஜேபிக்கு இவ்வளவு ஆதரவு மக்கள் இங்கே நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் கூட்டத்தை ஆரம்பித்த பிற்பாடு சுற்றி உள்ள மக்கள்லாம் அப்படி கூடி வந்துட்டாங்க. நல்லா சரியான கூட்டங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ இன்றைக்கு உள்ள நிலைப்பாட்டிலே பிஜேபிக்கு நல்ல ஆதரவு இருக்கின்றது. வரப்போகும் 2024 பாராளுமன்ற தேர்தலிலே பிஜேபிக்கு 25 தொகுதி கட்டாயம் உண்டு என்பதை திட்டவட்டமா நான் சொல்றேன்.
மொத்தம் எத்தனை தொகுதி?
மொத்தம் 39.
பிஜேபிக்கு எத்தனை வரும்ன்றீங்க?
25 வந்துருங்க.
அப்ப திமுக எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க?
திமுக ஒரு 15 வரும்.
அதிமுகவுக்கு
மிச்சம் எடுத்துக்கிடுங்க, ஒரு 6 தொகுதி 7 தொகுதி வேணா வரலாம், அவ்வளவுதான்.
எப்படி நீங்க இப்படி ஒரு கால்குலேஷனுக்கு வந்தீங்க?
2 வாரத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி பக்கம் போயிருந்தேன். அங்க சிலர் ஓடி வந்து, எனக்கு யாருன்னே தெரியாது அவங்கள, அவங்க வந்து ஐயா எப்படி நல்லா இருக்கிறீங்களான்னு என்கிட்ட பேசுறாங்க. நீங்க யாருங்க? ஐயா நீங்க தானே பிஜேபிக்கு ஆதரவாக பேசுறீங்க, வெரி குட், ரொம்ப அருமையா பண்றீங்க. ஏங்க அது இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போனேங்க.
சரி, வந்தவங்க வந்து பிஜேபி தொண்டரா இருந்திருப்பாரு, வந்திருப்பாரு.
எதுக்கு எனக்கு வந்து எனக்கு என்ன எனக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும் அவங்க?
பிஜேபி தொண்டரா இருந்திருப்பாரு, உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாரு.
அப்படிலாம் கிடையாது. பப்ளிக்கா யாரும் அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. பப்ளிக்கா வந்து அவங்க தைரியமா வந்து சொல்றாங்கன்னா அவங்க நிலைப்பாட்டுல நல்ல, அவர் சொன்னது இன்னொரு விஷயம் சொன்னாரு, ஐயா உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும், எங்க குரூப் முழுக்க உங்களை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பேராயர் நல்ல உண்மையை பேசி பிஜேபி வளர்ச்சிக்காக இந்த அளவுக்கு பேசுறாருன்னும் போது எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம், நாங்களாம் உங்க ஃபேன்ஸ் ஆயிட்டோம், உண்மையாவே சில விஷயங்களை உண்மையை தைரியமா உடைச்சி நீங்க பேசுறீங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு மக்களுக்கு புரிதலை நம்ம ஏற்படுத்துறோம். அப்ப மக்கள் புரிஞ்சுட்டாங்க. இப்போ
அதே சமயத்துல இவ்வளவு புகழ்ற பிஜேபி தான் நீங்க வந்து ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்க மாட்டேங்கிறாங்க, ஃபண்ட் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப திமுக சொல்லியிருக்காங்க, அவங்களும் சிஎம் கூட டெல்லி போயிட்டு கேட்டிருக்காரு. அப்போ பிஜேபி வந்தா எல்லா விஷயம் பண்ணும் அப்படின்னு நம்பக்கூடிய நீங்க இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குறைகள் எல்லா இடத்துலையும் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ நீங்க கூட என்னுடைய பேட்டியை போடுறீங்க, பல பேட்டிகள் போட்டீங்க, பல விமர்சனங்கள் வருது, கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஒரு 40 கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அதில் ஒரு 5 கமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னை திட்டுவாங்க. இதுக்காக என்னை திட்டான் திட்டான்னு யோசிக்க முடியுமா? அவன் திட்டுறான், அவனுக்கு புரிதல் அவ்வளவுதான். அதே மாதிரி பேரிடர்ன்றது எப்போ அறிவிக்க முடியும்? எல்லாவற்றையும் சரிபார்த்து எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கின்றது என்கின்ற மத்திய குழு கொடுக்கின்ற அறிக்கையை வைத்து தான் பேரிடர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடியே இவ்வளவு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனா அந்த பேரிடருடைய இதுல இருந்தா இப்ப 400 கோடி கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து தானே கொடுத்துருக்காங்க, நிதி கொடுத்துருக்காங்க,
அது எவ்ரி இயர் கொடுக்க வேண்டிய ஃபண்ட், எவ்ரி இயர் கொடுக்க வேண்டிய fund, regular fund,
regular fund தானே கொடுத்தாங்க இல்லையா? வேண்டாம்னு மறுக்க வேண்டியது நீங்க.
பட் இது ரெகுலர் ரெயின் கிடையாது இல்லை. இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் இருக்கு இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
அப்படி இல்லைங்க, வேண்டாம் நீங்க சொல்ல வேண்டியது தானே.
ஏன் வேண்டாம்னு சொல்லணுமா? என்ன வேண்டாம்னு சொல்லணும்?
எனக்கு ஃபண்டு வேண்டாங்க, மத்திய குழு ஃபண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம், மத்திய அரசு ஃபண்டு கொடுக்க வேண்டாம், நாங்களே கொடுத்துக்கிறோன்னு சொல்ல வேண்டியது தானே.
ஏன் சொல்லணும்? அப்படி பார்த்தாக்கா உங்க மாநிலத்துல இருந்து இங்க ஜிஎஸ்டி வேணாம்னு மத்திய அரசு சொல்ல போறாங்க.
அப்படி கிடையாதுங்க.
அப்புறம்
ஜிஎஸ்டின்றது ஹோல் இந்தியாவுக்கு உள்ளது, not only for a state.
அதான் சொல்றேன், ஹோல் இந்தியாக்குள்ளது இந்த ஸ்டேட்ல ஆகும்போது இந்தியா தான் கொடுத்தாகணும், மத்தியில ஆளக்கூடியவங்க தான் கொடுத்தாகணும்.
அப்ப வாங்கிக்க தெரியுது இல்ல, வாங்கிக்க தெரியுது இல்ல, அதான் ப்ராசஸ்.
ஆமா, அதுதானே ப்ராசஸ்.
வாங்குறீங்கல்ல, அப்புறம் ஏன் மக்கள்கிட்ட போய் இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? அதான் ப்ராசஸ்ன்னு சொல்றீங்களேங்க.
இல்லைன்னு சொல்லல, கூடுதலா ஃபண்ட் வேணும்னு கேட்டிருக்கேன்.
ஏங்க கூட ஃபண்ட்ஸ் வேணும்னா நீங்க எல்லாத்தையும் முடிச்ச பிற்பாடு தருவாங்க, நிச்சயமா தருவாங்க, தராம இருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே,
அதாவது அவங்களும் மனிதர் தான். பிஜேபியில் இருக்கிற மத்திய அரசாங்கம் ஒரு மனிதர் தான், ஒன்றும் வேற யாரும் கிடையாது, அவங்களும் மனிதர்கள் தான். ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது கட்டாயம் செய்வாங்க, செய்யாம இருக்க மாட்டாங்க. அழகா அருமையான பிரதமர் அழகா சொல்லி இருக்கிறாரு, நான் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறேன், இவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதற்காக ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஒரு மனுஷர் தராம விட்டுருவாரா? சொல்லுங்க, யோசித்து பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏர்போர்ட் எடுத்தங்க, எத்தனை ஏர்போர்ட் அருமையா எல்லாத்தையும் சீர்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் 6 இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வருதுங்க. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு காரியம் நடக்குதுங்க இங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமை தானே. ஏன் இதெல்லாம் பேச மாட்டீங்க? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா. என்னமோ எல்லாமே மாநில அரசு தான் செய்யற மாதிரியும் இந்த மத்திய அரசு ஒண்ணுமே செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல எல்லாமே மாநில அரசு மாதிரி தான் அப்படின்னு கிடையாது, மாநில அரசும் செய்கிறதுன்றதை சொல்றேன்.
அதாவது மாநில அரசு செய்ய வேண்டிய கடமை, அதனால செய்யறாங்க. அவங்களுக்கு தானே ஆதரவு கொடுத்துருக்குறாங்க மக்கள். அப்போ அவங்க தானே செய்யணும். அவங்க செய்யாம யார் செய்யறது? செய்ய சொல்லுங்க. அவங்க பாக்கெட்லேருந்து காசை கொடுக்க சொல்லுங்க. டிஎம்கே ட்ரஸ்ட்ல எத்தனை கோடி இருக்குங்க?
இப்போ
டிஎம்கே ட்ரஸ்ட்ல எத்தனை கோடி இருக்கு? யாருக்கு வச்சிருக்கிறீங்க அதெல்லாம்?
டிஎம்கே ட்ரஸ்ட்டுக்கு டிஎம்கே தான் வச்சிருப்பாங்க.
யார் வச்சிருக்கிறா?
யார் வச்சிருக்கணும்? அவங்க தான் வச்சிருப்பாங்க.
முன்னாள் முதலமைச்சர் வச்சிருந்தாரு, இப்போ இந்நாள் முதலமைச்சர் வச்சிருக்கிறாரு, இன்னும் வரப்போக முதலமைச்சர் வச்சிருப்பாரு.
ஆமாங்க.
மற்றவங்களாம் பைத்தியக்காரங்க. டிஎம்கேல இருக்கவங்களாம் மற்றவங்களாம் பைத்தியக்காரங்க.
பின்ன எடுத்து இல்ல, அது பின்ன எடுத்து உங்ககிட்ட கொடுப்பாங்க.
ஏங்க டிஎம்கேல இருக்கவங்க மற்றவங்களாம் பைத்தியக்காரங்க.
அவங்களே கேட்கல, உங்களுக்கு ஏங்க சார் ப்ராப்ளம்?
எப்படி கேட்பாங்க?
இல்ல அவங்களே கேட்கல.
அதை தான் நான் கேட்கறேங்க. ஏங்க டிஎம்கே ட்ரஸ்ட்ன்றது என்னங்க? நீங்க உழைச்சிங்களா போய் எங்க போய் வேலை செய்து சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கீங்களா உங்க ட்ரஸ்ட்ல காசு?
ஏங்க அவங்க எதுவுமே பண்ணலன்னு தெரியுமா உங்களுக்கு? இருக்கலாம், அவங்களுடைய தொண்டர்களுக்கு செய்வாங்க. அது நீங்க நம்ம கூட இருந்தே பார்த்த மாதிரி என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா எப்படி சார் அதெல்லாம்?
ஏற்கனவே தொண்டனா இருந்தவன் தாங்க டிஎம்கேக்கு. என்ன செய்தாங்க? எனக்கு ஒண்ணு
ஆக மொத்தம் உங்களுக்கு எதுவும் பண்ணலன்றதுனால நீங்க கோவப்படுறீங்க.
ஏங்க, எனக்கு இந்த என்னுடைய நண்பர்கள் இருக்காங்கல்ல, பாவம், என் நண்பர்கள் எத்தனை பேர் இன்னும் தொண்டர்கள் அங்க இருக்கிறாங்க.
ஓகே, உங்களுடைய ஆதங்கங்கள் நிறைய இருக்கு. அடுத்தபடியா வாங்க, ஐஎன்டிஏ கூட்டணி எந்த அளவுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல?
ஐஎன்டி இன்னும் கூட்டணி இன்னும் சரியா இல்லைங்க. ஏன் அதை பற்றி கேள்வி கேட்குறீங்க? ஐஎன்டி கூட்டணியே சரியில்லை.
4வது ஆலோசனை கூட டெல்லியில சிறப்பா நடைபெற்றிருக்கு. நீங்க என்ன கூட்டணி சரியில்லைன்னு சொல்றீங்க?
10 ஆலோசனை கூட்டமும் நடத்திட்டுங்க. இன்னும் பிரதமர் வேட்பாளர் அவங்களால சொல்ல முடியல யாருன்னு.
சொன்னாங்களே, தெரியாதா உங்களுக்கு?
யாரு யாரு
மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்கணும்னு முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்களே,
முன்னிலை தான் படுத்தினாங்க. இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலைங்க.
மும்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இன்னும் வேட்பாளர் அறிவிக்கல. இது எப்படின்னா மன்மோகன் சிங் மாதிரி இவரு அப்படி ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர் இருக்க மாட்டார். அப்படி இவர் மன்மோகன் சிங் இல்லை, மல்லிகா காரஞ்சன்.
ஏன் ஏன் ஏன்
என்ன அவரு அமைதியா இருந்துட்டாரு. சரி என்னத்தையாவது நீங்க சொல்லுங்கடா, நான் இருந்துட்டு நீ எங்க கையெழுத்து போடுறேன்னு. இவர் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது. அது அவங்களுக்கும் தெரியும்.
எப்படிப்பட்ட? இல்லை, நீங்க சொல்லுங்க, எப்படிப்பட்டவர் அப்போ? எப்படிப்பட்டவர் அப்போ?
அவர் கேள்வி கேட்கிறவர், அவங்களே கேள்வி கேட்கிறவர். அவர் சும்மா ஒன்றா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, இவங்களும் அவரை போட்டுற மாட்டாங்க. சும்மா அப்படி சொல்லி பார்க்கறாங்க மக்களுக்கு. அதாவது மக்கள்லாம் கேள்வி கேட்கறாங்களே, பல பிரஸ்ல இருந்து கேட்கறாங்க, ஏங்க நீங்க இது வரைக்கும் பிரதமர் யார் வேட்பாளர் யாருன்னே சொல்ல, ஆனா ஐஎன்டி கூட்டணி ஐஎன்டி கூட்டணி சொல்றீங்க அப்படின்றதுக்காக இப்போ நாங்கள் இவரை நாங்கள் சொல்லுகின்றோம் சொல்றாங்களே தவிர நிச்சயமா அவருக்கு பிரதமர் வேட்பாளராக அவரை கொடுக்கவே மாட்டாங்க. எழுதி வச்சுக்கிங்க.
அப்ப வேற யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அருமையான மாநில தமிழக முதலமைச்சர் அவரை தான் பிரதமராக போறாங்க. நடக்குதா இல்லையா பாருங்க. இது வேற யாருங்க இருக்கிறா? செயல்படுற வீரர் வேற யார் இருக்கிறார்? இவர் தான் செயல்பட்டு இருக்கிறார். ஓடி வந்தார் பாருங்க. டெல்லிக்கு போனா கூட ஓடி வந்து வெள்ளத்தை பார்த்தார். என்ன வெள்ளத்தை எவ்வளவு நேரம் பார்த்தாராம்? 2 மணி நேரத்தில் வெள்ளத்தை பார்த்து முடிச்சிட்டார். 2 மணி நேரத்தில் தூத்துக்குடி வெள்ளத்தை பார்க்க முடியுமா? என்னங்க இதெல்லாம் தமாஷா இருக்குது. அதனால இவர் தான் பிரதமர், இவர் தான் பிரதம வேட்பாளர். ஐஎன்டிஏக்கு இவர் தான் பிரதம வேட்பாளர்.
இருக்கட்டுமே, சந்தோஷம் தான். நம்ம முதலமைச்சர் வந்து பிரதமர் வேட்பாளர் நிறுத்தினா நம்ம சந்தோஷம் தானே தமிழக மக்கள்.
அதை தாங்க நானும் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இப்ப நான் மட்டும்தான் சொல்றேன்.
அப்படி தெரியல, இவ்வளவு நேரம் வந்து குறை சொல்லிட்டு இப்போ வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்லி.
ஏங்க நான் குறை சொல்லுங்க, நீங்க மாநில பொறுப்பு கொடுத்தா அவரை எப்படி செய்ய முடியும்? தேசிய பொறுப்பு கொடுங்க, சூப்பரா செய்வார்.
ஆமாங்க, திராவிட மாடலை வந்து கொண்டு போயிருக்காங்க. மிக சிறந்த ஆட்சி இங்க கொடுக்கறதாவும் சொல்றாங்க. நம்பர் 1 தமிழ்நாடு எல்லா விதத்துலயும் இருக்கணும்னு சொல்றாங்க. சொல்லக்கூடிய எல்லா வாக்கு நிறைவேற்றிருக்கதாவும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையிலேயே ஐஎன்டி கூட்டணியில திமுக வந்து மிகப்பெரிய கட்சி தான், இல்ல மாற்று கருத்தே கிடையாது.
அதுதாங்க நான் சொன்னேன். நான்
ஆனா மனசார சொல்ற மாதிரி இல்லையே, நிறைய எம்பிஸ் வச்சிருக்கக்கூடிய கட்சி திமுகங்க.
திரும்ப அதுதாங்க நான் சொல்றேன். நான் அதனால தான் நான் சொல்றேன், இவருக்கு அந்த தகுதி இருக்குது, ஆனா கொடுப்பாங்களா? அதான் ஒரு கேள்வி. காங்கிரஸ் இறங்கி வந்து கொடுக்குமா? நான் கேட்குறேன், அந்த மீசா சட்டம்னு ஒன்று போட்டாங்க. மீசால தூக்கி உங்களை உள்ள போட்டது இப்ப இருக்கிற முதலமைச்சரே மீசா சட்டத்துக்குள்ள ஜெயிலுக்கு போனவர். யார் போட்டதுங்க? பிஜேபியை போட்டுச்சு. சரி, அதை விடுங்க. இந்த 2G வழக்குன்னு யாருங்க போட்டா? பிஜேபியை போட்டுச்சு. இவ்வளவோ அசிங்கப்பட்டுட்டு மறுபடியும் அவங்களோடு கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். யாருக்கு அசிங்கம்? தமிழக மக்களுக்கே தலை குனிவுங்க இது. தமிழக மக்கள் இவரை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்களே, அந்த தமிழக மக்களுக்கு இது தலை குனிவுங்க. இது மீசா சட்டத்திலலாம் பாவம், நல்லா அழுது இருக்கிறேன், சரிங்களா? அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுச்சு. மறுபடியும் போய் காங்கிரஸோட கை கூட்டணி வைக்கிறாங்க. சரி, அதுதானே இவங்களே சொன்னாங்க, 2G 2Gன்னு சொல்லிக்கிட்டு எங்களை வீணா பழி சுமத்துறாங்க, எங்க பேரை கெடுக்கிறாங்க இவங்களே சொன்னாங்க. திரும்ப அவங்களோட தான் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பிஜேபி இது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. பேசாம பிஜேபி கூட வந்து சேர்ந்துருங்க. பிஜேபி கூட வந்து நீங்க கூட்டணி வச்சுக்கிடுங்க, நல்லதுங்க. நானே சொல்றேங்க அதை. நான் வேணா பிரதமர்கிட்ட பேசுறேன் இவங்களுக்காக, அல்லது பிஜேபி தலைவர் இருக்கிறார்ல அவர்கிட்ட நான் பேசுறேங்க. அவங்க கூட்டணிக்கு வருவாங்க, அவங்க சேர்த்துங்க நீங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு இது வரைக்கும் பிஜேபி எந்த தவறும் எந்த கொடுமையும் பண்ணலையே, கொடுமைப்படுத்தினாங்க உங்களை, அவங்களோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க.
கருத்து ஒரு ஒரு விதமா இருக்கே உங்க கருத்து திடீர்னு.
ஆமாங்க, என்னங்க இது வீணா இவங்க மேல பழிய போட்டு ஏங்க மீசாலா
எப்படி இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான ஒரு செயல்பாட்டுல இருக்காரு, குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு, பல்வேறு கேள்விகளை எழுப்பி வர்றாரு. இப்ப வந்துட்டு நீங்க அவங்களோட வந்து கூட்டணி சேர்ந்துக்கோங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான கருத்து? அப்ப இதுவும் அரசியலுக்காக என்ன வேணா பண்ணலாங்கிறது உங்க மனநிலை பிரதிபலிக்குதுல்ல.
தவறு அதாவது இல்ல அரசியலுக்காக இல்லைங்க, இல்லை அப்படி இல்லைங்க. அதாவது பிஜேபியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருக்கிறாரு, அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவருடைய மைண்டு ஃபுல்லா குற்றவாளிகள் கரெக்டா அவர் கண்ணில் போட்டுருவாங்க. ஏன்னா அவர் ட்ரைனிங்கே அப்படி. குற்றவாளி அவன் எப்படி பதுங்கி போனாலும் அவர் கண்ணில் மாட்டிடுவான், வேற வழி கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றவர் அவர். ஆனாலும் நான் என்ன சொல்றேன், ஏய்யா உனக்கு துரோகம் பண்ணவன், உன்னை வந்து அவ்வளோ கேவலமாக நடத்தினவன், ஏங்க அருமையான எம்பி கனிமொழி அவர்கள், திரு ராஜா எம்பி அவர்கள், இவங்கெல்லாம் கொண்டு போய் திகார் சிலையில போட்டாங்களே, சிறைச்சாலை போட்டு எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. கடைசியில் நீங்க குற்றமற்றவர்னு சொல்லி வெளியே வந்தீங்க. மறுபடியும் அது அவன் என்ன சொல்றான், காங்கிரஸ்காரன் மறுபடியும் திரும்பி காங்கிரஸே வந்துட்டான்னு வச்சிங்க, மறுபடியும் இவங்களை தூக்கி உள்ள போட்டுருவான். இதை நடக்கும். அதுக்காக தான் நான் சொல்றேன், வேண்டாம் காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வரட்டும்னு ஆசைப்படுறேன். எங்க பாவம் எங்க சகோதர சகோதரிகள் அவங்களாம் நல்லா இருக்கு அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இதுல என்ன தவறு இருக்கு? நான் உண்மையை பேசுறேங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அவங்கள. அவங்க காங்கிரஸ் ஒன்றும் எங்களை மீசா சட்டத்தில் போல். ஏங்க அதெல்லாம் நீங்களாம் பாவம் குழந்தையா இருந்திருப்பீங்க, குழந்தையா இருந்தால் பிறந்தீங்களா என்னன்னு தெரியல. பரிதாபம், எத்தனை பேர் செத்தாங்க இந்த மீசா இதில் அடிபட்டு. எனக்கு தெரியுங்க, என் தொகுதியில் மீசாமா ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தாருங்க, ஒரு எம்எல்ஏ.
அவரை மாதிரி ஒரு அருமையான ஒரு அரசியல்வாதியை நான் பார்த்ததே கிடையாது. கொடுமைப்படுத்தினாங்க அவரை, கொடுமைப்படுத்தினாங்க. அந்த கட்சியோட போய் இவங்க கூட்டணி இருந்துக்கிட்டு எப்படி முடியுது? இதுதாங்க அரசியல், இதுதான் அரசியல். அரசியலை பார்க்காதீங்க, தயவுசெய்து மக்களை பாருங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைங்க. அதுக்கு பிஜேபி. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும், கட்டாயம் சொல்லணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, நேற்று ஒரு கிறிஸ்மஸ் விழாவுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு. அதில் ஒரு விஷயத்தை நான் கட்டாயம் சொல்லணும். என்ன சொல்லணும்னா, இந்த பிஜேபி உடைய அந்த கிறிஸ்மஸ் விழா நடத்துனாங்கல்ல, சொந்த பணத்தை போட்டு நடத்துனாங்க, கட்சியுடைய பணம் கிடையாது. அன்னைக்கு நேற்று வந்த அந்த உறுப்பினர்கள் அவங்களுடைய கை காசை போட்டு நடத்தினாங்க. அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொண்டு வந்துச்சு உண்மையாகவே. அதனால தான் இன்னும் பிஜேபி நான் இன்னும் அதிகமாக நேசிக்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. கடைசியில முடிக்கும் போது என்னென்னமோ சொல்லியிருக்கீங்க, கூட்டணிலாம் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, உங்களுடைய கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். சந்தோஷம், இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.